Bless you. நம்ம கோழியை நல்லா வெட்டி க்ளீன் பண்ணியாச்சு. நிறையசா இந்த சின்ன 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 முடிகள் இருக்குது. அதை தீயில வாட்டிட்டு மஞ்சள் பொடி போட்டு தேய்ச்சி நல்லா குளிக்க ஊற்றி கோழியை கஷ்ணமாக்கணும். தீயில நல்லா வாட்டியாச்சு. அடுத்த கோழியை வாட்ட போகிறேன். சின்ன முடி இருந்ததுன்னா எல்லாம் போயிடும். கொஞ்சம் கொஞ்சம் முடியெல்லாம் போயிடும். நான் தொலியோடு தான் எடுக்க போகிறேன். இந்த மேல் தொலியை நான் களையலை. அதனால் அதில் உள்ள சின்ன சின்ன முடிகள் எல்லாத்தையுமே தீயில சுட்டு கரிச்சாச்சு. மேம், முடியெல்லாம் பறித்து கலந்தெடுத்ததெல்லாம் மஞ்சள் பொடி போய் பிடிக்கட்டும் அப்படின்ட்டு மஞ்சள் தேய்ச்சேன். നിങ്ങൾക്ക് வேணும்னா இந்த தொலியோட எடுக்கிறதா இருந்தால் இப்படி சுட்டு எடுங்க. இல்லைன்னா தொலியை உரிச்சா ரொம்ப சீக்கிரம் எடுத்துடலாம். மிந்தி நான் கோழி வளர்க்கும்போது ரெண்டு மூணு கோழி கட் பண்ணும்போது தொலியை உரிச்சிருவேன். அப்போ கோழி நமக்கு ஒன்று நிறைய இருந்துச்சு. ஆனால் இப்போது தொலியோடு வைக்கிறது டேஸ்ட்டாக. அப்பா அப்படி தான் வச்ச கடிச்சு கறி வைக்கிறதுக்கு அம்மா வச்சு தரும். அப்போ கோழி நிறையா இருந்தனால நான் தொலியை உரிச்சிட்டு வைப்பேன். நாடன் கோழியில, நாட்டுக்கோழி, அதனால் தொலியை ஓட கறி வைக்க போகிறேன். இப்படி இருக்க கோழியை ரெண்டு காலையும் முதல்ல கட் பண்ணி எடுக்கணும். பின்ன தான் இங்கே திறக்கணும். பாருங்கள், கோழி முட்டை, ரெண்டு கோழியிலே உள்ள முட்டை இங்கே எடுத்து வச்சுருக்கேன். கறி கொதிச்சுட்டு அது உள்ளே போடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஒரு கோழியோட முட்டை வந்து இங்கே ஆயிடுச்சு. ஒரு கோழியோட முட்டை இப்படி தான் இருக்குது. இல்லை கூட இன்றைக்கி விடுற முட்டை இது. இது இன்னைக்கு விடுற முட்டை. 1 மணி ஆயிடுச்சுன்னா அந்த முட்டை என்ன செய்யும்? முட்டை ஆகி தீர்ந்தேனே. அப்போ நமக்கு பட்டி கொடுக்க வேண்டி மாற்றி வச்சுருக்கேன். பிளாக்கி தரா இப்போவே சொல்லுதா. அப்போ பாருங்கள், நம்ம கோழியெல்லாம் வெட்டி எடுத்தாச்சு. கொஞ்சம் பீஸு கம்மி தான், எலும்பு கொஞ்சம் கூட தான் இருக்குது. இருந்தாலும் நமக்கு நாட்டுக்கோழிக்குள்ள சத்து எங்கேயும் இருக்காது. அந்த மாதிரி நல்ல ஒரு கறியாக நாட்டுக்கோழி கறி. இப்போ தண்ணியெல்லாம் வடிகிறதுக்கு வச்சுருக்கேன். தண்ணியெல்லாம் வடிஞ்சிட்டு நான் எல்லா தண்ணியும் ஊற்றிட்டேன். இப்போ நம்ம கறி வைக்கலாம். இப்போ இந்த மாதிரி கோழி கிடச்சதுன்னா வெட்டி கறி வச்சு சாப்பிடுங்க. நாட்டுக்கோழி கறி. God bless you.